நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திருச்சி திருவெறும்பூரில் தி.மு.க பிரமுகர் உமர் பாரூக் நடத்தி வரும் காலணி கடையில் செருப்பு வாங்குவது போல நடித்து பணிப்பெண்ணின் கவனத்தை திசை திருப்பி கல்லாப்பெட்டியிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயை நபர் ஒருவர் திருடிச் செல்லும் CCTV பதிவு வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.